Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். indha vara rasi palan October மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரம் நமக்கு சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை தீபாவளி, 21 செவ்வாய்க்கிழமை அமாவாசை மற்றும் கேதார கௌரி விரதம், 22 புதன்கிழமை கந்த சஷ்டி ஆரம்பம், சனிக்கிழமை அன்று சதுர்த்தி. அதே மாதிரி இந்த வாரத்தில் நமக்கு இந்த தீபாவளி அப்படிங்கும் பொழுதே ரொம்பவுமே ஒரு மனசுக்கு நெகிழ்வான வாரம் அப்படின்னு தான் சொல்லணும். சந்திரன் எதுலேருந்து சஞ்சாரம் பண்ணுறாருன்னா கன்னி ராசியில் ஆரம்பித்து அவர் வாரத்தின் இறுதியில் விருச்சிக ராசியில் முடிக்கிறார். அதே மாதிரி சந்திராஷ்டம ராசிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம், மீனம் மற்றும் மேஷம். இந்த ராசிகளுக்கு தான் இந்த வாரத்தில் சந்திராஷ்டம தினங்கள். இப்பொழுது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வார பலன் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் கன்னி ராசியில சுக்கிரனுடன் இருப்பதனால் 19, 20, 21 ஆகிய நாட்கள் லக்ஷ்மி யோகமாக அமைகிறது. வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டு தொழில் முயற்சிகள் வெற்றியை தரும். தனியார் பணி மற்றும் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த வாரத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை இவர்கள் பெறலாம். சூரியனின் மாற்றம், குரு பகவானின் மாற்றம் மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பெண்களுக்கு குறிப்பாக இந்த வாரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன உபாதைகள் வந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. பல நாட்களாகவே உங்களினுடைய முயற்சிகள், குழந்தை பேருக்கான மருத்துவ சிகிச்சைகள் இதில் சம்பந்தப்பட்டு இருப்பவர்களுக்கு பெண்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அலைச்சல்களும் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மேஷராசி அன்பர்களுக்கு பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இந்த வாரத்தில் உங்கள் பள்ளிக்கூடத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பங்கள், நீண்ட நாளாக உங்களுக்கு இழுபறியில் இருந்து வந்த வீட்டு விஷயங்கள், வீடு வாங்குவது விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல ஒரு ஏற்றமான நாளாகவே அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மனக்குறைகள் இல்லாத வாரமாக இருக்கும். அமாவாசை அன்று அன்னதானங்களும் மற்றும் சஷ்டி ஆரம்பத்தில் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமை அன்று சதுர்த்தி திதியில் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்ய இந்த வாரம் உங்களுக்கு வெற்றியை தரும்.
ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் சந்தோஷங்கள் உண்டு. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்களை காணலாம். வராமல் இருந்து வந்த பண விவகாரங்களும் இந்த வாரத்தில் வந்து சேரும். ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்றும் சந்திரனின் சேர்க்கை வாரத்தின் ஆரம்பத்தில் இவர்களுக்கு அமோக வெற்றியை கொடுக்கும். புதன், வியாழன் ஆகிய நாட்களில் சந்திரனினுடைய மாற்றம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு தன லாபத்தை கொடுக்கும். இதுவரையில் குடும்பத்திலிருந்து வந்த கடன் பிரச்சனைகள் தீரும். புதிய வியாபார முயற்சிகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு உயர்வை தரலாம். பல மாதங்களாகவே நீங்கள் கூட்டு தொழில் முயற்சியில் இருந்தால் இந்த வாரம் அதற்கான நல்ல ஒரு காலமாகவே அமைகிறது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு இந்த நாட்களில் லக்ஷ்மி யோகத்தை கொடுக்கும். வியாழக்கிழமையன்று மாலை நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது சிறப்பு. இந்த வாரத்தில் கடன் தொல்லைகள் தீர உங்களுக்கு திடீர் தன லாபங்கள் வருவது மனதிற்கு நல்ல ஒரு குதூகலமான வாரமாக அமைத்து கொடுக்கும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் கல்வியில் நல்ல ஒரு அக்கறையும் ஈடுபாடும் பெருகும். ஞாபக சக்தி அதிகரித்து இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது போன்ற விவகாரங்களிலும் இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும். மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் சாதகமான நாட்களாக அமைகிறது. 4, 5, 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு தன லாபத்தை கொடுப்பார். புனர்பூசம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மனக்குழப்பங்கள் இல்லை. இந்த வாரத்தில் உங்களினுடைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய சூழ்நிலையிலையும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். இந்த வாரம் பல நாட்களாக உங்களினுடைய நண்பர்களை சந்திக்க வேண்டியிருந்து அதில் தடங்கலாக இருந்தவை இந்த வாரத்தில் நிறைவேறும். பழைய நண்பர்களின் சந்திப்பு உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரலாம். இந்த வாரம் உங்களுக்கு புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் வியாபாரத்தில் நல்ல தன லாபங்கள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த வழக்கு மற்றும் விசாரணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த வாரத்தில் நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். கந்த சஷ்டி ஆரம்பத்தில் முருகப்பெருமானின் வழிபாடு மற்றும் இந்த வாரம் முழுவதும் முருகனை சென்று தரிசனம் செய்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றி நிச்சயம் உண்டு. கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திரனின் சஞ்சாரம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலேயும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பல மாதங்களாக உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். ஞாயிறு, திங்கள், செவ்வாயில் சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் நீங்கள் பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும்.
ராசிநாதன் சந்திரனின் சஞ்சாரம் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் உங்களுக்கு சந்திரன் நீச்சம் பெற்று இருப்பார். சனிக்கிழமை அன்று விருச்சிக ராசியில் குரு பகவான் ராசியிலேயும் மற்றும் சந்திரனும் நீச்சம் பெற்றிருப்பது இந்த கடகராசி அன்பர்களுக்கு சற்று தன விரயத்தை கொடுக்கலாம். குடும்பத்தில் உங்களினுடைய பாசத்தினால் சற்று ஏமாற்றங்களும் அதிகமாக இருக்கும். வாரத்தின் இறுதியில் விநாயகர் ஆலய வழிபாடு சனிக்கிழமை அன்று சதுர்த்தியில் நீங்கள் தேங்காய் உடைத்து விநாயக பெருமானுக்கு சிதறு தேங்காய் உடைப்பதனால் மன சஞ்சலங்கள் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உற்சாகமான வாரமாக அமைகிறது. இந்த வாரத்தில் சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு நன்மையை தரும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமை உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது. வாரத்தின் ஆரம்பத்தில் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதனால் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு நிதானம் தேவை. குடும்பத்தில் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். நீங்கள் நீண்ட காலமாக வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வெளிநாடு பிரயாணங்கள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஈடுபட்டிருந்தால் இதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பல நாட்களாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகளும் தீரும். பெண்களுக்கு குறிப்பாக இந்த வாரம் நீங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை சந்திரன் சூரியனுடன் இணைந்திருப்பது மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்கள், குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கவனமாக உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் இருக்கலாம். மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு வந்து போகும். செவ்வாய்க்கிழமை அன்று கேதார கௌரி விரதம் மற்றும் அமாவாசை திதியில் அன்னதானங்கள் செய்து சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்யவும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னியில் சந்திரன் சுக்கிரனுடன் இருப்பது உங்களுக்கு மன நிறைவை தந்தாலும் வேலை பலு அதிகமாகவே இருக்கும். குரு பகவான் 11ஆம் இடத்தில் சஞ்சாரம் மற்றும் சந்திரன் ராசியில் சஞ்சாரம். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் உங்களுக்கு குடும்பத்தில் அதிக பொறுப்புகளையும் மற்றும் அலுவலகத்திலும் அதிக பொறுப்புகளை தரும். கன்னிராசி அன்பர்களுக்கு மன நிறைவான வாரமாக இருந்தாலும் நிறைய அலைச்சல்கள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான வாரமாகவே அமையும். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராத பணவரவு கைக்கு வந்து சேரும். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை உங்களுக்கு நல்ல ஒரு தன லாபங்கள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் இந்த நாட்களில் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும்.
இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் புதிதாக நண்பர்களினுடைய அறிமுகங்கள் மிகவும் நன்மையை தருவதாகவே அமைகிறது. இந்த அறிமுகங்கள் உங்களினுடைய வியாபார ரீதியாக வெற்றியை தரும். குடும்பத்தில் பெரியவர்களினுடைய அரவணைப்பும் ஆதரவும் கிடைக்கும். கந்த சஷ்டி வாரமாக இருப்பதனால் முருகப்பெருமானின் அருளை நீங்கள் பெறலாம். சஷ்டி விரதம் இருப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாரத்தில் நீங்கள் திங்கட்கிழமையன்று மகாலட்சுமி பூஜை செய்வதும் சிறப்பு. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் 19, 20 மற்றும் 21 ஆகிய நாட்களில் மனிதர்களினுடைய சந்திப்பு வெற்றியை தரும். தீபாவளி திருநாளான இந்த வாரத்தில் திங்கட்கிழமை அன்று நீங்கள் எதிர்பாராத ஒரு உறவினை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். பல நாட்களாகவே நீங்கள் பார்க்காமல் இருந்து வந்த உறவுகளை இந்த தீபாவளியில் நீங்கள் சந்திக்கலாம். 19, 20 மற்றும் 21 வெளியூரிலிருந்து வரக்கூடிய உறவினர்கள் மூலமாகவும் நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான வாரமாக அமைகிறது. சந்திரன் உங்கள் ராசியில் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை சஞ்சாரம் செய்வது சின்ன மன குழப்பங்களை கொடுத்தாலும் கூட இந்த வாரத்தில் உங்களுக்கு தன லாபங்களை கொடுக்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். குரு பகவான் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் மற்றும் சூரியன் ராசியில் சஞ்சாரம். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன உபாதைகள் வந்தாலும் இது வாரத்தின் இறுதியில் தீரலாம். வியாழக்கிழமை அன்று உங்களினுடைய இந்த கிரக சஞ்சாரங்களுக்கு குபேர பூஜை செய்வது மிகவும் விசேஷம். ஐப்பசி மாதத்தில் இந்த குபேரனுக்கு வியாழக்கிழமையில் பூஜை செய்வதனால் துலாம் ராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன நிறைவு உண்டு. வாரத்தின் இறுதியான வெள்ளி மற்றும் சனிக்கிழமை சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கந்த சஷ்டி வாரமான இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் சற்று உங்களுக்கு தூக்கமின்மையை கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் மற்றும் வீட்டு பிரச்சனைகள், மற்றவர்களுக்கு நீங்கள் ஜாமீன் கையெழுத்து இடுவது சின்ன சின்ன குறைபாடுகளை இந்த வாரத்தில் ஆரம்பத்தில் உங்களுக்கு கொடுக்கலாம். சந்திரன் உங்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் லாபத்தில் இருந்தாலும் கூட குரு பகவான் 9ஆம் இடத்தில் வந்தாலும் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று மனக்குழப்பத்தை கொடுப்பார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கடன் தொல்லைகளால் சற்று மனதில் குழப்பங்கள் வந்து போகும். பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில குடும்ப விஷயங்கள், சொத்து சம்பந்தப்பட்டது, பண விஷயங்கள் இவைகள் இழுபறியில் இருந்து போகலாம். இந்த ஏமாற்றங்களால் உங்களுக்கு சற்று மனசோர்வு ஏற்படும். திங்கட்கிழமை அன்று தீபாவளி திருநாளில் சிவபெருமான் ஆலய தரிசனமும் மற்றும் மறுநாள் அமாவாசை திதியில் நீங்கள் அன்னதானமும் செய்யலாம். கேதார கௌரி விரதமான செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் அம்பாளையும் தரிசனம் செய்யவும்.
இந்த வாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சற்று ஏமாற்றங்கள் காத்திருக்கிறது. ஆகவே புதிய கடன் முயற்சிகள் மற்றும் நண்பர்களுக்கு உதவுவதில் கவனம் தேவை. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் 10ஆம் இடத்தில் இருப்பதனால் இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் சஞ்சாரமானது தனுசு ராசி நேயர்களுக்கு சில மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். இந்த வாரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் மன சஞ்சலத்தை உருவாக்கலாம். இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அமாவாசை திதி, கேதார கௌரி விரதமான அன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மேலும் மறுநாள் கந்த சஷ்டி ஆரம்பம் என்பதனால் செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்களில் முருகனை வழிபாடு செய்யலாம். முருகன் ஆலயத்தில் நீங்கள் அரளி மாலை சாற்றி வழிபாடு செய்வது வெற்றியை தரும். மகர ராசி அன்பர்கள். இந்த வாரம் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு மனசஞ்சலம் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பமே பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய சந்திரன் வெற்றியை தருவார். குடும்பத்திலேயும் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் உங்களுக்கு வந்து போகும். இந்த வாரம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். சகோதர சகோதரிகளின் திருமணங்கள் மற்றும் வீடு சம்பந்தப்பட்டது, குழந்தை பாக்கியம், இப்படி உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். குரு பகவான் 7ஆம் இடத்தின் பார்வை உங்களுக்கு நன்மையை தரும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் பெரிய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த வாரம் ஆரம்பம் கன்னிராசியில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை கும்பராசி அன்பர்களுக்கு சற்று மன சஞ்சலத்தை கொடுக்கலாம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலய வழிபாடும் இவர்களுக்கு சிறந்தது. புதிய வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வாரத்தின் இறுதியில் அந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். பெண்களுக்கு இந்த வாரத்தில் சில மருத்துவ செலவுகள் காத்திருக்கிறது. ராகு பகவான் ராசியிலேயும் 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பது சற்று மனதில் குழப்பங்களை கொடுக்கலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இந்த வாரத்தில் இடம்பெறும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலின் பேரில் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகலாம். கும்பராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனால் புதிய கடன் முயற்சிகளை தற்பொழுது நிறுத்தி வைக்கலாம்.
திங்கள் மற்றும் செவ்வாய் கிழமைகளில் நவகிரக வழிபாடுகளை செய்து அமாவாசை திதியன்று குலதெய்வ வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் செய்வது நல்லது. மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உற்சாகமான வாரமாக இருக்கும். வாரத்தின் இறுதி இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் 7ஆம் இடத்தில் இருப்பதனால் அன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை அன்று நீங்கள் இறை வழிபாடுகளில் ஈடுபாடு செய்து மற்றும் அன்னதானங்களும் செய்யலாம். உங்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்கு மற்றும் விசாரணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திங்கட்கிழமை அன்று சிவ வழிபாடு செய்ய பிரச்சனைகள் இந்த வாரத்தில் தீரும். வாரத்தின் இறுதியில் சந்திர பகவான் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். புதன் மற்றும் வியாழக்கிழமை இந்த மீனராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. ஆகவே வாரத்தின் ஆரம்பமும் வாரத்தின் முடிவும் உங்களுக்கு நன்மையை தரும். அரிசி தானம் செய்யலாம் இந்த வாரம் முழுவதுமே. சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சஷ்டி காலத்தில் சஷ்டி விரதங்களை மேற்கொண்டு முருகப்பெருமானின் வழிபாடும் உங்களுக்கு உறுதுணையாக அமைகிறது. திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் முக்கியமான முடிவுகளை தவிர்க்கலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய மன சஞ்சலங்கள் அதிகரிக்கும். மீனராசிக்காரர்களுக்கு வாரத்தின் இறுதியில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை ஆலய வழிபாடுகள் மற்றும் பெரியவர்களின் ஆசீர்வாதமும் மனதிற்கு நிறைவை தரும். பெண்களுக்கும் இந்த வாரத்தில் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். ராசியில் சனி பகவானும் 7ஆம் இடத்தில் சுக்கிரனும் 8ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்வதனால் காதலர்களுக்கிடையே சில வாக்குவாதங்களும் மனஸ்தாபங்களும் வந்து போகும். சிவபெருமானையும் மற்றும் பார்வதி தேவியும் கேதார கௌரி விரதம் இருந்து செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்ய குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த வாரத்திற்காக பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.